பாசுமதி தான் வந்துருக்கு பாசுமதியில் ஃப்ராடு இருக்குது அந்த பலாப்பழம்லாம் சொன்னாங்க அதெல்லாம் என்னென்ன ரேட் போட்டுக்கணும் ஒவ்வொரு செடியும் ரேட்டு ரேட்டோடு வச்சுருக்கிறாங்க உங்களுக்கு ஒவ்வொரு செடியும் ரேட்டோடு காட்ட போகிறோம் வாங்க பாருங்க பன்ருட்டி பலாப்பழம் நூற்றி எண்பது ரூபா இந்த செடி நடுசாலை மாம்பழம் நூற்றி அறுபது ரூபா சின்ன சின்ன செடியிலேயே இதெல்லாம் பழம் வைக்கிறது நெல்லி நூற்றி எழுபது ரூபா பங்கனம் பவுளி மாம்பழம் இரநூத்தி இருபது ரூபா கொய்யா எல் நாலு நூற்றி நாற்பது ரூபா இதெல்லாம் சின்ன சின்ன செடியிலேயே பழம் வைக்கிறது எல்லாமே கம்மி வெளியில இருக்குது ஆனால் சின்ன சின்ன செடியிலேயே வந்து இது வந்து பழம் வைக்கிற செடிங்க அடுத்தது பாருங்கள் காமல்ஸ் ஜாக் அப்புறம் வியட்னம் பலாப்பழம் இரநூத்தி இருபது ரூபா அண்ணாப்பில் முந்நூற்றி எழுபது ரூபா இந்த மாதிரி பாருங்கள் எல்லா செடியுமே இருக்குது சாத்துக்குடி இரநூறுபா சின்ன சின்ன செடியிலேயே பழம் வைக்கிறது நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கங்க ரொம்ப எல்லாமே நிறையா செடி இருக்குது உங்களுக்கு தேவைப்படுற எல்லா செடியுமே இருக்குது ஆரஞ்சு நூற்றி எண்பது ரூபா எல்லாமே இங்கேயே பிக்சர் ப்ரைட் ப்ரைஸ் ரேட் போட்டு வச்சுக்கேன் ஸ்வீட் ஆரஞ்சு இரநூறுபா எல்லாமே சின்ன சின்ன செடியிலேயே பழ வைக்கிற செடிங்க இதை பயன்படுத்திக்கங்க